வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய தினத்தந்தி நாளிதழில் வெளியான செய்தியாகும். TNPSC Group four தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியீடு. சென்னை, செப்டம்பர் நான்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி தமிழக அரசில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு Group one, Group two, Group four ஆகிய போட்டித் தேர்வுகள் வாயிலாக நிரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் குரூப் ஃபோர் பணிகளுக்கான போட்டித் தேர்வு கடந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இத்தேர்வு இந்த போட்டித் தேர்வுக்கான முடிவுகள் எப்போது வெளியாகும் என்று தேர்வர்கள் ஆவலுடன் ஆவலுடன் காத்திருந்தனர். இந்த நிலையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான முடிவுகள் அடுத்த மாதம் அக்டோபரில் வெளியாகும் என டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் உள்ளது. விரிவான தகவல்களுக்கு இந்த செய்தியை முழுமையாக படித்து பார்த்து தெரிந்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.